சரி இதில் நம்மளும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் ஏற்பட்டது. ஆனால் எனக்கு இந்த ஆர்வம் வந்து முதல்ல ஏற்பட்டதுக்கு காரணம் வந்து மக்கள் தொலைக்காட்சி தாங்க. கடந்த ஒரு 5 வருஷத்துக்கு முன்னால் அங்கே வந்து டாக்டர் நம்மாழ்வார் அவர்களும் அந்த சிறுதானியங்களை பற்றிய ஒரு விழிப்புணர்வுக்காக வந்து அதில் நிறைய ரெசிபி செஞ்சு காமிச்சு ஒவ்வொரு தடவை ஒரு சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டாங்க. அதில் வந்து என்னையும் கூப்பிட்டுருந்தப்போ அதில் சாப்பிட்டு பார்க்குறப்போ அப்போ வந்து அவர்கிட்ட நிறைய நேரம் பேசுகிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. அப்போ தான் அவர் சொன்னார், எப்படி வந்து விவசாயிகளை ஒவ்வொருத்தரையும் போய் சந்தித்து அவங்கக்கிட்ட இருந்து அதாவது இதை வந்து இன்னும் பயிரிடுங்க, உங்களுக்கு இன்னும் நல்லது, இன்னும் நிறைய பேருக்கு வந்து அது நல்லது செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஊக்கப்படுத்தி அந்த அளவுக்கு வந்து அவங்கள ஆரம்பித்து வச்சதே அவர் தான். அந்த அளவுக்கு வந்து அவர் இன்ட்ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒவ்வொன்றும் பாயிண்ட் சொல்கிறப்ப எனக்கும் ரொம்ப ஆர்வம் ஏற்பட்டுச்சு. ஓகே, இதை பற்றி நம்மளும் நம்ம நிறைய பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் புக்கு எழுத ஆரம்பிக்கிறப்போ வந்து எனக்கு முதல்ல உறுதுணையாக இருந்தது என்னுடைய பாட்டியுடைய சமையல் புஸ்தகம் தான். அந்த காலத்து புஸ்தகம் இன்னமும் வச்சுட்டு இருக்கேன், பேஜ் பேஜாக கிழிஞ்சிருக்கும், ஆனாலும் அதை பார்த்து பத்திரமா வச்சுருப்பேன். இப்போ கம்பு கேழ்வரகு தான் ஃபஸ்ட்டு நான் எடுத்துக்கிட்ட சப்ஜெக்ட்னு வச்சுக்கோங்களேன். கம்பும் கேழ்வரகும் அப்படின்னு பார்க்குறப்ப அந்த காலத்துலேருந்து நம்ம நாட்டில் வந்து எத்தனையோ வருடங்களாக உபயோகித்து வந்த ஒன்று தான். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா வந்து அதை வந்து மத்தியில் வந்து இந்த பசுமை புரட்சி ஏற்பட்டப்போ, ஆனால் வந்து இப்போ வந்து பலருக்கும் வந்து பலவிதமான உடல் இயக்க குறைபாடுகள் வர ஆரம்பித்ததுக்கு அப்புறமா இதனுடைய விழிப்புணர்வு அதிகரித்திருக்கிறது அப்படிங்கிறது அதிகரிக்கிறதுங்கிறது வந்து நிஜமாகவே எல்லாரும் நம்ம ஒப்புக்கொள்ள வேண்டிய விஷயம். ஆனால் அதை வந்து இப்போ அடுத்த தலைமுறையில் இருக்கிறவங்க இன்னும் ஆரோக்கியமாக இருக்கணும், இவங்களை விட இப்போ இருக்கிறவங்களை விட இன்னும் மோசமாக ஆகிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு இது எல்லாருக்குமே இருக்குது. நம்ம வந்து அடுத்த ஜென்ரேஷன் ஹெல்த்தியாக இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து உறுதுணையாக இருக்கிறது இந்த சிறுதானியங்கள்ங்கிறது நம்ம கட்டாயம் சொல்லலாம். ஏன்னா இப்போ வந்து டயபெட்டிஸ் அப்படின்னு பார்க்குறப்போ சர்க்கரை வியாதி நம்ம நாட்டில் வந்து ஆல்மோஸ்ட் வந்து டாப் ரேங்கிங்க்கு வந்துருச்சு. மற்ற எதுவும் இருக்குதோ இல்லையோ தெரியல, உலக அளவில் வந்து சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க அதிகமாயிட்டாங்க நம்ம நாட்டில். இப்போ கேன்சர் பார்த்தீங்கன்னா பயப்படுற அளவுக்கு இருக்குது. ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு கேன்சர் பேஷண்ட் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் பல விதமான பிரச்சனைகள், எவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னா கிட்னி ப்ராப்ளம் இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா உடல் இயக்க குறைபாடுகள் தான். இதில் ரெண்டு விதமாக சொல்லுவோம் இல்லைங்களா? அதாவது நம்மளுக்கு வந்து டிசீஸ், டிசார்டர் அப்படின்னு சொல்லுவோம். டிசார்டர் அப்படிங்கிறது நம்ம உடலில் இருக்கிற உறுப்புகள் சரிவர இயங்காமல் இருப்பது தான் டிசார்டர். அந்த பிரச்சனைகள் தான் பலருக்கும் அதிகமாக இருக்குது. அதுக்கு காரணம் யார்? நம்மளே தான். முதல்ல வந்து நம்மளுடைய உணவு பழக்கத்தை வந்து நம்ம மாற்றி அமைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஜங்க் ஃபுட் கல்ச்சருக்கு ரொம்ப அதிகமாகிடுச்சு. இதில் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும்னு பிரியப்படுறேன். என்னுடைய ஓன் பேர குழந்தை திடீர்னு வந்துட்டு, என்னம்மா what is there junk to eat today அப்படின்னு கேட்குற அளவுக்கு ஆயிடுச்சு. ஜங்க்குன்னு தெரியுது, ஏன் அதை கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து குழந்தைங்க வந்து அதனுடைய அர்த்தம் புரியாமலே வந்து கேட்குற அளவுக்கு இருக்காங்க. அதனால வந்து அவங்களுக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறப்போ இதில் வந்து எனக்கு என்ன சேலஞ்சிங்காக பட்டதுன்னா, ஓகே நம்ம வந்து களி சாப்பிட்றோம், கூழ் சாப்பிட்றோம், நம்மளுக்கு நிஜமாவே அது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் அதையே கொடுக்குறப்ப வந்து அந்த குழந்தைங்க வந்து ஐயோ இதுவா அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கும் பிடிக்கிற மாதிரி சேலஞ்சிங்காக பண்ணி கொடுக்கணும். அதுதான் இப்போ வந்து ஒரு பெரிய சேலஞ்சு. எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து எல்லா தலைமுறையினரையும் அவங்களுக்கு திருப்திப்படுத்தணும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஹோட்டலில் கூட வந்து கேழ்வரகு களியை வந்து பரிமாற ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வேற்று நாட்டில் பார்த்தீங்கன்னா பல நாடுகளையும் வந்து பல சிறுதானியங்களை யூஸ் பண்ணதுக்கான நம்மளுக்கு சான்றுகள் நிறைய இருக்குங்க. அந்த காலத்துலேருந்து திணையை பற்றி நம்மளுக்கு தெரியாமல் இல்லை. நம்ம வந்து முருகனுடைய இதை படிக்கிறப்பயே வந்து திணையை பற்றியெல்லாம் நம்ம நிறைய படிச்சிருக்கோம். தேனும் தினைமாவும் பற்றி வந்து நம்மளுக்கு நிறைய படிச்சிருக்கோம். ஆனால் வந்து அதை இப்போ நம்ம பண்ணுறப்ப தான் அதனுடைய வித்தியாசம் நம்மளுக்கு தெரியுது. ஓகே, இந்த சிறுதானியங்கள் வந்து எப்படி ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது அப்படிங்கிறப்போ அதை பற்றி கொஞ்சம் நிறையவே படிக்க வேண்டியிருந்தது. ஏன்னா நியூட்ரிஷன் அந்த சப்ஜெக்ட் வந்து எனக்கு ரொம்ப இஷ்டப்பட்டதுனால, இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால அதை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து படிக்க ஆரம்பித்தப்போ நிஜமாவே எனக்கு வந்து பல விதமான, அதாவது இதில் வந்து ப்ளஸ் அண்ட் மைனஸ் பார்த்தீங்கன்னாக்கா என்ன இருக்குது அப்படின்னு பார்க்குறப்போ, அதாவது 1% மட்டும்தான் மைனஸ்ன்னு சொல்லலாம். ஏதாவது ஒரு சில சிறுதானியங்கள், அது எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா இப்போது ஆக்சாலிக் ஆசிட் அப்படின்னாக்கா அது கம்பில் இருக்குது அப்படிங்கிறப்ப அது வந்து யார் யாருக்கு வந்து கால்சியம் ஆக்சலேட் ஸ்டோன் வந்து கிட்னி ப்ராப்ளம் இருக்குதோ, ஆல்ரெடி ஸ்டோன்ஸ் வந்தவங்க அதை வந்து அக்கேஷ்னலி யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அதில் போட்டிருக்காங்க. அதாவது ஆக்சாலிக் ஆசிட் வந்து அதில் மட்டும்தான் இருக்குது. ஆனால் கம்பில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள், எல்லாத்த விட பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சிறுதானியத்தில் கம்பு தான். எல்லா விதமான அமினோ ஆசிட் காம்பினேஷன் ப்ரோட்டீன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்ல சிறந்தது. ஃபைபர் நார்ச்சத்து வந்து மிக மிக அதிகம், இரும்பு சத்து அதிகம், கேழ்வரகுல வந்து கால்சியம் சத்து மிக அதிகம். இப்போ ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப காமன் ஆயிடுச்சு. ஒரு வயதானதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து அந்த போன்ஸ் வந்து ஸ்ட்ரென்த் இல்லாமல் ஒரு சும்மா கீழே விழுந்தாலே வந்து போன் ஃப்ராக்சர் ஆகிற அளவுக்கு ஆயிடுறாங்க. அந்த ஆஸ்டியோபோரோசிஸ் அவாய்ட் பண்ணணும். எஸ்பெஷலி லேடிஸ் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் மெனோபாஸ் ஹார்மோன்ஸ் வந்து செக்ரேஷனில் ப்ராப்ளம் இருக்கிறப்போ, அப்சார்ப்ஷன் ஆஃப் கால்சியம் வந்து குறைவாக இருக்கிறப்போ அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அவேர்னஸ், ஓகே 100 கிராம்லேயே வந்து கிட்டத்தட்ட 350 மில்லிகிராம் இருக்குது அப்படிங்கிறப்போ நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஒரு 50 கிராம் எடுத்துக்கிட்டாலே போதுமானது. நம்மளுடைய ஒரு நாளைய தேவையை வந்து சுலபமாக வந்து மீட் பண்ண முடியும். ஏன்னா பலரும் பார்த்தீங்கன்னா காஃபி டீ அந்த மாதிரியே குடிச்சிட்டு ஓகே நான் பால் அதில் இருக்கு இல்லை நான் சேர்த்துக்கிறேன் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது கிடையாதுங்க. நிறைய ஹிண்டரிங் ஃபேக்டர்ஸ் இருக்குது, ஃபேவரிங் ஃபேக்டர்ஸ் இருக்குது. நம்மளுக்கு இது சாப்பிட்றப்ப இது வந்து நம்ம உடம்புல அப்சார்ப் ஆகாது, இது சாப்பிட்டாக்கா அப்சார்ப் ஆகும் அப்படின்னு பல விஷயங்கள் இருக்குது. அந்த மாதிரி விஷயங்கள் படிக்க படிக்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா அந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது சர்க்கரையை வந்து ரத்தத்தில் வந்து உயர்த்தும் ஒரு குறியீடை வந்து கிளைசிமிக் இண்டெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
சிறுதானியங்களை வந்து அது ரொம்ப ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக ரிலீஸ் ஆகிறப்ப பலருக்கும் வந்து அந்த சர்க்கரை வியாதியை வந்து கட்டுப்பாட்டில் வைக்க முடியும், அது வராமல் தடுக்கவும் முடியும் முதல்ல இருந்து சிறுதானியங்கள் உபயோகப்படுத்தினா. அடுத்ததான் இந்த யங்ஸ்டர்ஸ் ஃபேஸ் பண்ணுற அனதர் ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா ஃபேட்டி லிவர். அந்த ஃபேட்டி லிவர் அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு வந்து அந்த கல்லீரலில் வந்து அந்த கொழுப்பு படிஞ்ச ஒரு தன்மை, அது வந்து இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 30 வயதுலேருந்து 40 வயதுக்குள்ளே இருக்கிற பசங்க கிட்ட ரொம்ப அதிகமாக இருக்குது. எஸ்பெஷலி வந்து கம்ப்யூட்டர் முன்னால் ஹவர்ஸ் டுகெதர் உட்காந்து வேலை பண்ணுறவங்களுக்கு வந்து இந்த ப்ராப்ளம் ரொம்ப காமனாக இருக்குது. ஏன்னா அவங்க உடல் பயிற்சி குறைவு, எப்போதும் வந்து நம்ம வந்து வியர்வை வெளியேற்ற விடுவதில்லை. இல்லை 24 மணி நேரமும் அந்த ஏசிலேயே உட்காந்துட்டு இருக்காங்க, வீட்டுக்கு வந்தாலும் ஏசிலேயே இருக்காங்க. எப்படி வந்து அந்த டாக்ஸின்ஸ் வெளியே போகும்? உடலில் இருக்கிற அந்த நச்சு பொருட்கள் வெளியேறினா தானே அவங்க வந்து ஆரோக்கியமாக இருக்க முடியும். அந்த ஆங்கிளில் வந்து அவங்க திங்க் பண்ணுறதில்லை. ஆனால் இப்போ வந்து ஒரு அவேர்னஸ் வந்து அங்கேயே ஒரு ஜிம் வச்சுட்டாங்க. அவங்க வந்து உடற்பயிற்சி பண்ணுறதுக்கு யோகா சொல்லித்தராங்க நிறைய இடத்துல. அந்த மூச்சு பயிற்சி சரியானபடி இருக்கிறப்ப நல்லா இருக்க முடியும்னு சொல்லிட்டு. ஆனால் அதுவும் பார்த்தீங்கன்னா வருமுன் காப்பமாக இல்லை, அவங்களுக்கு வந்ததுக்கப்புறம் ஐயோ நம்மளுக்கு வந்துருச்சே இனிமேல் நம்ம பாதுகாத்துக்கணுமே அப்படிங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. அதே நேரம் கம்ப்யூட்டரில் ஹவர்ஸ் டுகெதர் உட்காந்துக்கிறப்ப அவங்களுக்கு வந்து விட்டமின் ஏ வந்து அதிகப்படியாக தேவை, அதுவும் தெரியறதில்ல. பார்த்தீங்கன்னா ஐ ட்ரைனஸ், சின்ன வயசுலேயே வந்து கண்களில் வந்து ட்ரைனஸ் ட்ராப்ஸ் போட்டுக்குவாங்க. அதே நேரம் அவங்களுக்கு வந்து ஒரு ஜென்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டன்சி ரொம்ப அதிகமாகிடுச்சு. லேப்டாப்பை பார்த்திங்கன்னா எப்பவும் வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி பல இதுவும் வர்றப்போ நம்மளுக்கு அந்த நியூட்ரியன்ஸ் வந்து அதிகமாக தேவைப்படுது. அந்த வந்து அவங்களுக்கு தெரியறதில்ல. ஜங்க் ஃபுட் கல்ச்சருக்கு போயிடறாங்க. அந்த நேரத்துக்கு என்ன கிடைக்குதோ ஒரு ஏரேட்டட் ட்ரிங்க்கும் ஒரு பீட்சாவோ இல்லை பர்கரோ ஏதோ ஒன்று பக்கத்தில் வாங்கிட்டு அதை சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. ஆனால் வந்து பசித்து புசின்னு நம்ம அந்த காலத்துலேருந்து நம்ம நாட்டில் சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம பசிக்கிறதுக்கு விடுறதில்லை. அதே நேரம் வந்து பசிக்கிறப்ப வந்து ஏதோ ஒரு ஃபுட்டை சாப்பிட்றாங்க. ஆனால் ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து பேலன்ஸ்டு டயட், அதாவது நியூட்ரிஷன் படிச்சனால பேலன்ஸ் டயட்டை பற்றி நிறைய பேச முடியும். அந்த எல்லா சத்துக்களும் நம்மளுக்கு தேவை, எந்த அளவுக்கு தேவையோ அதை தெரிஞ்சு நம்ம சின்ன வயசுலேருந்து நம்ம எடுத்துக்கிட்டாக்க கட்டாயம் வந்து சின்ன சின்ன அதாவது இது ஒரு சின்ன நியூட்ரியன் பார்த்திங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் மித்தியோனைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமினோ ஆசிட் இருக்குது. அந்த அமினோ ஆசிட் வந்து ஒரு சல்ஃபர் பேஸ்டு. அந்த சல்ஃபர் பேஸ்டு அமினோ ஆசிட் வந்து நம்ம உடலில் வந்து ஒர்க் பண்ணுறப்போ என்ன ஆகும்னாக்க நம்மளுக்கு வந்து அந்த அதாவது கொழுப்பை வந்து பலவிதமாக வந்து ஜீரணம் பண்ணுறதுக்கு அது வந்து உதவிகரமாக இருக்கும். அது வந்து நம்மளுக்கு கல்லீரலில் படியாமல் இருக்கிறதுக்கு உதவி புரியும். அந்த லெசித்தின் அப்படிங்கிறத வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு அந்த சல்ஃபர் வந்து உதவியாக இருக்கும். ஆனால் அந்த மித்தினைங்கிற அமினோ ஆசிட் வந்து நம்மளுக்கு உடலில் சரியாக ஒர்க் பண்ணணும்னாக்கா அந்த சல்ஃபர் வந்து நம்மளுக்கு அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கடுகு தாளிக்கிறத ஒரு இதுவாக கொடுத்துருந்தாங்க. ஆனால் அதில் ஒரு சயின்டிஃபிக் பேஸ் இருக்குது. அந்த எண்ணெயில் அந்த கடுகு போட்டு பொரிஞ்சதும் அந்த எண்ணெயில் அந்த சல்ஃபர் ரிலீஸ் ஆகுறப்ப அது வந்து நம்மளுக்கு எப்படி வந்து நம்மளை உடம்புல வந்து மாற்றப்படுறதுக்கு அந்த சின்ன திங் வந்து உதவியாக இருக்குது அப்படின்னு இதெல்லாம் படிக்க படிக்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப அமேசிங்காக இருக்கும். ஆனால் வந்து அதை தெரிஞ்சுக்கிறப்ப கட்டாயம் நம்மளால் ஒரு விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்த முடியும் அப்படின்னு ஒரு ஆர்வம் எனக்குள்ளே இருக்குது. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி ரெசிபிஸை வந்து முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் உதவுற மாதிரி, அதாவது பழங்காலத்தையும் மறக்கலை, அதையும் கொடுத்துருக்கேன். அதே நேரம் வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் குழந்தைங்கள் விரும்புகிற மாதிரியா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ராகி ரொட்டி கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சில குழந்தைங்களுக்கு பிடிக்குது, ஒரு சிலருக்கு வந்து அதுவே வந்து 2 ரொட்டிக்கு மத்தியில் வந்து ஓகே இது வந்து பீஸா ஸ்டஃப்டு ராகி இது அப்படின்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அலப்பினோஸ் கேட்குறான் பேரன், 8 வயசு, எனக்கு அலப்பினோஸ் பிடிக்கும், அலப்பினோஸ் கொடு, ஆலிவ்ஸ் கொடு, சீஸ் கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஓகே அதையே கொஞ்சம் கன்வெர்ட் பண்ணி நீ வெஜிடபிள் சாப்பிட்டா தான் அதுவும் கொடுப்பேன், இதோட சேர்த்து நீ இதையும் சாப்பிடுனாக்க okay they don't mind trying that. அந்த மாதிரி கொடுக்குறப்ப வந்து அவங்களுக்கு பிடிச்ச டேஸ்ட்டில் நம்மளுக்கு இதையும் சேர்த்து கொடுக்க முடியுது. ஆனால் அந்த வழியில் போயிட்டு அவங்கள கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் நம்ம வழிக்கு மாற்ற முடியும்னு தோணுது. ஏன்னா ஒரு ஏஜுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து அதெல்லாம் சாப்பிட முடியுதில்லை. இப்போ வந்து இந்த ஏஜுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த மாதிரி உணவுகளுக்கு வந்து நாட்டம் ஏற்படுறதில்லை, சாப்பிடவும் பிடிக்கிறதில்ல. அந்த நம்மளுக்கு ஜீரண சக்தி கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறப்ப செய்கிறப்ப எல்லாம் அது மட்டும் இல்லை, அது கொஞ்ச நாள் சாப்பிட்றப்ப தான் அதனுடைய ஒரு ஆர்வமே. ஆனால் நம்ம எந்த காலத்துலையும் இருக்கிற நம்ம இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, நம்மளுடைய பொங்கல், நம்மளுடைய வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா என்றைக்குமே நம்மளால் வந்து அது சாப்பிட முடியுது. என்றைக்கோ ஒரு நாள் அக்கேஷ்னலாக சாப்பிட்ற உணவு வந்து அவங்க இப்போ அதிகமாக விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கம்புல நூடுல்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு, கேழ்வரகுல வந்து சேவையும் சேமியாவும் வர ஆரம்பிச்சிருச்சு, அதையும் ரவை மாதிரியும் கொடுக்குறாங்க, மேல்தோல் நீக்கப்பட்டும் கொடுக்குறாங்க, பாலிஷ் பண்ணாமல். அதாவது ஈவன் கேழ்வரகு ரொம்ப டஃபஸ்ட், மேல்தோலை நீக்கிறது ரொம்ப கஷ்டங்கிறப்ப கம்பு நீக்க முடியாதுங்கிறப்ப அது கூட வந்து மேல்தோல் நீக்கப்பட்டும் கொடுக்குறாங்க. ஆனால் மேல்தோலோட சமைக்கிறப்ப தான் அதனுடைய முழு பலனும் நம்மளுக்கு இருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சமைக்கிறது ரொம்ப சுலபம். அதே நேரம் வந்து கிட்டத்தட்ட 4லேருந்து 4.5 மணி நேரம் அது ஜீரணத்துக்கு எடுத்துக்குது. எந்த விதமான பாதிப்பு ஏற்படுத்தாத ஒரு இது, மலச்சிக்கலை வந்து ஏற்படுத்தாது, மலச்சிக்கல் குறைக்கிறதுக்கு முடியும். இந்த மாதிரி பல அட்வான்டேஜஸ் இருக்கிறப்ப இந்த சிறுதானியத்தை இனிமே எல்லாருமே வந்து இப்போ கிடைக்கவும் ஆரம்பித்ததுனால இதை ஒரு எப்படி சொல்கிறதுனாக்க ரெகுலராக சாப்பிட ஆரம்பித்தோனாக்க கட்டாயம் எல்லாருமே ஆரோக்கியமாக இருக்க முடியும். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.